ஜிவிக்கு மனமார்ந்த அன்போட எத்தனை 9:40க்கு வரவேற்கிறேன்.
ஏன் கை கழுவிட்டு அப்படியே கை கழுவிட்டு போகிறோம்ல.
ஹாய் ரேவதி. நிறைய பேர் எதுக்கு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னு கேட்டாங்க. எதுக்காக போனீங்க?
அக்கா கேன்சராண்டா.
சும்மா ஜென்ரல் செக்கப்.
ஏ
ஜென்ரல் செக்கப்காக.
அம்மா, ஆக்சுவலாக வந்து தயவு செஞ்சு 20 ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி, 30 ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி, உமன்ஸ்க்கு வந்து ஒரு செல்ஃப் கேர் கண்டிப்பாக அவசியம். ஸோ அந்த செல்ஃப் கேருக்காக நான் வந்து எனக்கு கிடினஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நான் எந்த வேலை எத்தனை மணி நேரம் தூங்கி எந்திரிச்சாலும் நான் வந்து என்ன பண்ணிவிடுவேன்,
அங்க கொண்டு வா ரெட் கலர்.
வந்து என்னோடய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து என்னை ஓவராக பூஸ்டப் பண்ணி என்னை எப்படினாலும் எந்திரிச்சு கிளம்ப வச்சிடும்.
நான்
ஸோ ரெஸ்ட்லெஸ்ஸு கொஞ்சம் நீங்களே பார்த்துட்டே இருப்பீங்க. ரெஸ்ட்லெஸ்ஸான வேலைகள், கரெக்டான தூக்கம் இல்லை. ஸோ அவகிட்டையும் நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து கிடினஸாக இருக்கும்போது தான் போய் பார்க்கும்போது ஓவர் கொலஸ்ட்ரால் இருக்குன்றதை நான் கண்டுபிடிச்சேன். ரேவதி ஸ்லிம்மாக தானே, ஆக்சுவலாக உருவத்துக்கும் உடம்புக்கும் சம்மந்தமே இல்லை. ரேவதி ஸ்லிம்மாக தான் இருக்கா, 60 kg தான் இருக்கா. பட் அவளுக்கு என்னை விட ஓவர் கொலஸ்ட்ரால் இருக்குது. What Revathi கிழிச்சிச்சு.
பார்டர்ல கரெக்டா இருக்கு.
அவளுக்கு cholesterol full, high cholesterol, low cholesterol, எல்லா கொலஸ்ட்ராலும் இருக்குது.
அக்காக்கு டிரான்ஸ்ஃபர் ஆமா.
டேய் சும்மா இருடா.
அவ்வளோ ஒரு பீதியில் வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம யுவா கிளினிக்காக கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் என்ன செக் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி யுவா கிளினிக்கு போக போகிறோம். ஸோ நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நான் எதுவுமே சாப்பிட்றதில்ல, என்னமோ பண்ணுறதில்ல, எனக்கு என்ன இருக்க போதுன்னெலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. கொலஸ்ட்ராலுன்றது யாருக்கு எப்படி வேணால் வரலாம். ஸோ கொலஸ்ட்ரால் தான் இருக்கிறதுலே பெரிய எதிரி. அதை போய் செக் பண்ணுங்கள், அதுதான் ஹார்ட் அட்டாக்காக மாறும். ஸோ நீங்கள் எந்த காலேஜில் MBBS படிச்சிங்கன்னு கேட்காதீங்க.
தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு விளக்கமாறு எடுத்துட்டு வந்து அந்த சோத்தெல்லாம் கூட்டு ரொம்ப பதறி பதறி போச்சு.
இங்கே பாருங்கள் சுரேதா. ஸோ இன்றைக்கி ரேவதி தான் சமைச்சா. இவங்க வந்து மோர் தென் திங்களோட திங்கள் 8, செவ்வாய் 9, புதன் 10, வியாழன் 11 நாள் ஆகுது. 11 நாளில் அதிகபட்சம் நான் வீட்டில் இருந்தது ஒரு 4 டேஸ். அந்த 4 டேஸில் ஒரு டேஸ் கோயிலுக்கு போயாச்சு, ஒரு நாள் சினிமாவுக்கு போயாச்சு. அவ்வளோதான் என்னால் முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே முடியல, ஹாஸ்பிட்டலாக தான் தெரிகிறேன். எனக்கு இந்த தலைக்கு எண்ணெய் வச்சும் சரி, ஹேர் வாஷ் பண்ணும் சரி, 5 நாள் ஆச்சு. அவ்வளோ தலைவலி. நேற்று தான் வேது பிடிச்சதுனால ஓரளவுக்கு கிளியர் ஆச்சு. ஸோ இன்றைக்கி ரேவதி தான் சமைச்சா. இன்றைக்கி அவளை கூட்டிகிட்டு யுவா கிளினிக் தான் கிளம்ப போகிறேன். 22/5/2025 என்ன ப்ரோக்ராம் நெக்ஸ்ட்டுன்னு என்னால் சொல்லவே முடியல. ஏன்னா lot of confusions, lot of changes வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், இப்போவே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கே ஆல்மோஸ்ட் 11 ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள்லாம் ஒரு அதிகபட்சம் ஒரு 8:45 ஒரு 9 மணி அப்படி தான் எந்திரிக்கிறோம்ல, நைட்டு நாங்கள் லேட்டாக தூங்குறதுனால. ஸோ வாங்க ரேவதி சமைச்சது என்னன்னு பார்ப்போம்.
அந்த பக்கம் வேணாம், அந்த பக்கம் வேணாம், தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, அந்த விளக்கமாறு.
ரேவதி சமைச்ச தம் போட்ட தக்காளி சாதம். ஏன்னா இப்போ கிளம்ப போகிறோம், போயிட்டு எவ்வளோ நேரம் கழித்து வருவோன்றது தெரியாது. அதுக்கப்புறமேட்டு ஒயிட் ரைஸு, பழைய சாதம் காக்காவுக்கு, தம்பிக்கு. இப்படி தான் ஓவராக கத்திட்டே இருக்குங்க அதுங்க. ஊர்லேருந்து கொண்டு வந்த கேபேஜ் பொரியல். ஸோ இவ்வளோத்த இப்போதைக்கு சிம்பிளான பாருங்கள். அன்னைக்கு பண்ணி வச்ச களி தண்ணி மாற்றி வச்சுருக்கான் தம்பி.
இது வந்து இந்த ரசம் சூப்பராக இருந்துச்சு. கொடும்புளி, கொடம்புளியா கொடம்புளியோ கொடும்புளியோ அந்த ரசம்.
அதான் அந்த வாங்கினேன். மூணு தண்ணி ஊற்றிட்டு என்ன பண்ணாங்க?
ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி சிம்பிளான லஞ்ச். எங்களுக்கு வெளியில் வந்து நாங்கள் சுத்த கிளம்புனா கூட பரவாயில்ல, ஹாஸ்பிட்டலாக கிளம்புறது தான் எங்களுக்கு இதாக இருக்குது.
அந்த பக்கம்
சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு வீட்டில் இருக்கிறது தான் பிடிக்கும், சுற்றுறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப ரேரு. அதிகபட்சம் என்னோடய மைண்ட் ரிலாக்ஸே வந்து ஃபிலிம்மு. அதை தவிர ஜீவிக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா எனக்கு ஒர்க் அவுட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
தண்ணி ஊற்றலாம்.
இப்போ வேறு கொலஸ்ட்ரால் இருக்குது, அதை குறைச்சி ஆகணும், வெயிட் ரிடக்ஷன் பண்ணியே ஆகணுன்றதுனால. சுரேதா என்னடி பிள்ளை வளர்த்து வச்சிருக்க நீ?
கொட்டை.
ரொம்ப டார்ச்சருங்க அந்த பிள்ளை. எப்படிதான் உங்க மிஸ்லாம் நீங்க அந்த பிள்ளைய வச்சு வைக்கிறீங்க, சமாளிக்கிறீங்களோ தெரியல. நேற்று அழுதுச்சு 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 2 மணி நேரம் அழுதுச்சு அந்த பிள்ளை. ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியருங்க. ஒரு பல்லு விளக்குறதுல ஒழுங்கா, ஒரு பாத்ரூம் போறதுக்கு அவ்வளோ டார்ச்சர் பண்ணுது.
போச்சு, வீடியோ போட்டுருக்காங்க.
நான் வீடியோலே போட்டேனே, உண்மையை சொல்லிடுறேன். ரொம்ப டார்ச்சர் இந்த பிள்ளை. இதான் வீடியோ ஓடிட்டு தான் இருக்கு பாரு. நான் அப்படியே தான் போடுவேன், கண்டிப்பாக போடுவேன். ஸோ அவ்வளோதாங்க. தெரியாமல் ஒரே ஒரு ரவா லட்டு சாப்பிட்டேன். அதுவும் இல்லாமல் இந்த என்ன சொல்கிறது, அது என்ன சொல்கிறது, தூக்கம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஃபுல் லெவல்ஸு ஃபுல்லாக இதாகி காய்ச்சல் வந்துருச்சு.
என்ன லெவன் சொன்னேன் அவன் பேரு? அது லெவன் மட்டும் தான் இருக்கு பாரு.
Take rest, okay? So bye. நாங்கள் எங்களோட கடமையை செய்ய கிளம்புறோம். நாளைக்கு என்ன விஷயன்றது ஒரு ப்ரோக்ராம் போட்டு வச்சோம், அது உருப்படலை. அதனால் நாங்கள் ப்ரோக்ராம் போடுறதுக்கு ரெடி இல்லை. Lot of confusions, lot of changes. So bye. எனக்கு மைண்ட் ரிலாக்ஸே வந்து என்னை அமைதியாக விட்டால் எனக்கு பிடிச்சது சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணுறது, வாக்கிங் போகிறது.
5 நாள்
காலில் வேறு ஆணி வரதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதனால் அடுத்தடுத்த வேலைகளை பார்ப்போம். பட் எதுவுமே என்னால் இந்த 1 வீக் பண்ண முடியாது. So bye.
அவன் பத்துல.
Keep supporting, keep வாட்சிங். பாய். லைவ் வாங்கங்கிறீங்க, லைவ் வரதெல்லாம் நடக்காத காரியம். அதே மாதிரி சாரீ கட்டுங்கன்றீங்க. நான் வந்து சும்மாலாம் இல்லைங்க, எங்கேயாவது ஒன்று பரபரன்னு ஓடிட்டே இருப்பேன். தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறதுக்கே டைம் இல்லாமல் ஓடிட்டு இருக்கேன். சாரீ கட்டுங்க, லைவ் வாங்கன்னா இதெல்லாம் சும்மாவே வீடியோ எடுக்க முடியல. லைவ்லாம் வர்றது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம், எதிர்பார்க்காதீங்க. வீட்டில் சாரின்றதும் எதிர்பார்க்காதீங்க. So this is my freedom. Okay, bye.